யாராக இருந்தாலும் செழிப்பாக இருக்கட்டும், ஆனால் Thamizhargal இந்த நாட்டை மண்ணை ஆட்சி செய்யணும். இந்த தமிழ்நாட்டில் உயர்ந்த பணக்காரர்களாக Thamizhargal வரணும். உயர்ந்த வேலை வாய்ப்பு பெறுகின்றவர்களாக Thamizhargal இருக்கணும். ஒவ்வொரு துறையையும் நாம தான் கையில் ஆளணும்.
உயர்ந்த வேலை துறைகள்லாம் நீங்கள் ஆளணும்னு சொல்கிறீங்க. ஆனால் அதுக்கு முரணாகவே நீங்கள் எந்தெந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலையே செய்யுங்கன்றீங்க.
யார் சொன்னது?
நீங்கள் இப்போ சொன்னீங்களே.
நீங்கள் கேட்ட கேள்வி அந்த கேள்வி.
ஆ.
இந்த கேள்வி உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் எதுனாலும் தேர்ந்தெடுத்து செய்யலாம். ஆனால் மற்றவங்க விட்டா எப்படி? அவங்க சொன்னாங்கன்றதுக்காக நாம் நம்பி நம்முடைய வேலையெல்லாம் மற்றவங்க கிட்ட விட்டுட்டா நம்ம கூழ் குடிக்கிறதா வெளியில் உட்காந்துக்கிட்டு
இப்போ திராவிடம் வருவதற்கு முன்பு இருந்த தமிழ்நாட்டின் பொருளாதாரம் இப்போ இருக்கிற பொருளாதாரம் பார்க்கும்போது இது வந்து உயர்ந்திருக்கிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுது.
எப்படி அது?
இப்போ இங்கே நாடே சொல்லுதே.
திமுககாரங்க 1000 பொய் சொன்னாங்க.
ம்.
Anna சொன்னார், நான் வந்து கடவுளை கோயிலும் கட்ட மாட்டேன், பிள்ளையாருக்கு கோயிலும் கட்ட மாட்டேன், பிள்ளையார் கோயிலையும் இடிக்க மாட்டேன், ஒடிக்க மாட்டேன்னாரு.
தேங்காயும் உடைக்க மாட்டேன்,
அப்புறம் இப்போ என்ன ஆச்சு பாருங்க.
ஒன்றை குலம் ஒருவனதுன்னு சொன்னாங்க.
எங்கே ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் நமக்கல்ல அது.
ம் ம்.
தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அல்ல. உலக மக்களை பார்த்து சொல்கிற சொல்லுது. உலகத்திற்க மக்கள் நீ வேறு நான் வேறு, நம்முடைய கடவுள் வேறு உங்களுடைய கடவுள் வேறு, நீங்கள் செய்கிறதெல்லாம் சாப்பிட்ற சாப்பாடு வேறு எங்கள் சாப்பாடு வேறுன்னு சொல்லாதப்பா. எல்லாமே ஒன்று, ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். ஆனால் உன்னுடைய நாட்டுக்குள்ளே வந்துட்டு நீ அதையே சொன்னால் இருக்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு பங்கு போயிடும், உனக்கு ஒன்றுமே இருக்காது. அப்போ இந்த மண்ணுக்குள்ளே பேசுறது நம்முடையதாக இருக்கணும். நம்முடைய மொழியை முன்னெடுக்கணும், நம்முடைய மக்களை முன்னெடுக்கணும், நம்முடைய ஏழைகளாக இருக்கிற மக்களை முன்னேற்றணும், இல்லாதவர்களுக்கு கல்வி அறிவு தரணும், இருக்கிறவங்க கிட்ட வேலை வாங்கணும்.
ஐயா, இப்போ வடநாட்டிலேருந்து நிறைய தொழிலாளர்கள் வராங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நிறைய படிச்சுட்டாங்க, வெளிநாடுகளுக்கு போகிறாங்க, பெரிய வேலைகளில் இருக்காங்க. அதனால் இந்த சில்லறை வேலைகள் செய்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. அப்படி இருந்தால் கூட அதிகமாக பணம் கேட்குறாங்க. அதனால் வெளி மாநிலத்து வட மாநிலத்து ஆட்கள் வந்து வேலை செய்கிறாங்கன்றாங்க. ம்.
சரி, நாம் எதை பெரிய வேலைன்னு சொல்கிறது? வட மாநிலத்திலேருந்து வட மாநிலத்திலேருந்து வர்றவங்க கூலிக்கு வேலைக்கு வராங்க, நிறைய பேர் வராங்க.
பணத்தை வச்சு தான் இப்போ ஒரு நாளைக்கு இன்னும். ம்
நாமெல்லாம் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டோம் அப்படின்றீங்க.
ம்
வெளிநாட்டுக்கு போனதில் பிச்சைன்ற ஒருத்தர் தான் ஒரு பெரிய தலையில்.
ம்
அந்த மாதிரி பல பேர் சில பேர் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் அதை விட ஒரு பெரிய வேலை இந்த நாட்டை ஆள்றது தானே. உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒருத்தர் ஆள்றது தானே. மராட்டியத்தை ஒரு மராட்டி ஆளுவது தானே முறை.
ம்.
அதானே பெரிய வேலை. ஒரு நாட்டை ஆளுவதை விட பெரிய வேலை வேறு எதுவும் கிடையாது. அப்போ தமிழ்நாட்டை தமிழன் ஆளுவது தானே பெரிய வேலை.
இப்போ ஆளுகிறவர் தமிழர் இல்லை.
யார் தமிழர்?
ஆ
யார் தமிழர்? நாம் Karunanithi யை வந்து தமிழர்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஐயா இப்போ ம்
இல்லை, நான் கேட்குற கேள்விக்குள்ளே நீ மறுபடியும் போயிடக்கூடாது.
சரி.
தமிழரை வந்து Karunanithi ஆட்சிக்கு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே நாங்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷப்பட்டோம். ஏன்னா ஒரு தாழ்குடியிலிருந்து ஒருத்தரை வந்து முதலமைச்சர்னு நம்ம ஏற்றுக்கிறோன்னு. அப்போல்லாம் எங்களுக்கு வந்து Karunanithi யாருன்னு தெரியல. எம்ஜிஆர் ஒரு தமிழர்னு தான் நாங்கள்லாம் அப்போ நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும்போது தானே உங்களை நீ வேறு மொழி அவன் வேறு மொழின்னு தெரியுது எங்களுக்கு.
ம்
ஒரு தமிழனுக்காவது அதை பற்றி உண்டா?
அதாவது ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேரையும் ஆதரிக்கிறாங்கல்ல Thamizhargal. ஆனால் இந்த Thamizhargal ஐ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நன்றியோட தமிழர் உலக Tamil மாநாடு நடத்துனீங்க, அதோட நிறுத்திட்டீங்க. செம்மொழின்னீங்க, அதோட போச்சு. பள்ளிக்கூடத்துலேருந்து ஒவ்வொரு கல்வியாக தமிழை அப்படி அப்படியே குறைச்சி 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 இப்போ ஒன்றாவதுல கிடையாது, மழலையர் கல்வியில் கிடையாது, தமிழர்களுடைய ஆட்சி இல்லை, தமிழருடைய பேச்சு இல்லை, தமிழருடைய மொழி இல்லை. Thamizhargal எந்த இடத்துல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க சொல்லுங்கள்?
நான் இன்னொரு கேள்விக்கு வரேன்.
ம் ம்
இந்திய நாடு தீபகற்பத்தில் நாவலந்தீவுலாம் சொல்கிறாங்க, எல்லாரும் Thamizhargal தான் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம்
இப்போ இந்த தமிழோடு சில மொழிகள் சேர்ந்து அது வந்து தெலுங்கு மலையாளம் மாறினது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ அவங்களும் Thamizhargal தானே?
யார் இல்லைன்னு சொன்னது?
அப்புறம் எதுக்கு நீங்கள் பிரித்து பேசுகிறீங்க? இப்போது அப்போ திராவிடர்கள் ஏன் பேசுகிறீங்க?
நாங்கள் பேசவே இல்லை. நாம் யார் பேசணும்? நீங்கள் Tamil தேசியம் பேசுகிறவர்கள் யாரும் இதை பேச மாட்டாங்க.
ம்
திராவிட தேசியம் பேசுகிறவங்க தான்.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் தமிழர் இல்லை Karunanithi, இப்போ இருக்கிற முதலமைச்சர் தமிழர் இல்லை.
நான் இதுவரையிலும் சொல்லவே கிடையாது.
ஆ
அவர் நடந்துக்கிட்டார் அந்த மாதிரி.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே. ஆ
ஆமாம், அவர் எம்ஜிஆர் சொன்னார், நாம சொன்னோம்.
ஐயா, இப்போ எந்த
எம்ஜிஆரை நீ மலையாளின்னு, அப்போ நான் மலையாளின்னா நீ மட்டும் என்ன தமிழன்னா தெலுங்கு தானேன்னார்.
ம்
ஒரு தமிழன்னு யாராவது சொன்னான்னு அந்த மாதிரி? இந்த நாட்டுக்காக விசுவாசம் இல்லாமல் போயிட்டீங்க. இந்த நாட்டு மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுடைய நம்பிக்கைக்கும் பாத்திரமா இல்லாமல் போயிட்டீங்க.
இல்லை, இப்போ தொடக்கத்தில் இவங்கெல்லாம் Thamizhargal அப்படின்ற நிலையில் நீங்கள் இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லையே, எல்லாம் Thamizhargal தானே.
இல்லை, எல்லை விழுந்துச்சே. நீங்கள் இந்த 8 கோடி மக்களும் Thamizhargal, Tamil தேசியத்துக்கு எங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம்.
ம்
ஆனால் அருகில் இருக்க இன்னொரு மாநிலத்துக்கு அந்த மக்கள் அவர்கள் சொல்லணும், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நாம் கடைபிடிக்கணும். ஆனால் நம்ம அதை கூட கடைபிடிக்கல.
ம்
நாம் அவர்களுக்கு முன்னோடியாக இருக்கிறோம். நீங்கள் முன்ன சொன்ன மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்ற மாதிரி எல்லாம் நம்ம இனம் நம்ம இனம்.
ம்
சொல்லப்போனால் ஒரு காலத்தில் இந்தியாவே பாண்டிய நாடாக இருந்தது. அப்புறம் காலம் போக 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 பின்னால் சேர சோழ பாண்டி சோழர்கள் வந்தாங்க, பல்லவர்கள் உருவானாங்க. பல்லவர்கள் செந்தமிழர்கள், தாய்லாந்து நாட்டினுடைய உறவில் அவர்கள் தோன்றியவர்கள். அவங்க இங்கே வந்து கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணாங்க.
அவர்கள் ஆட்சி பண்ணி அவங்களுடைய காலத்திலையும் தமிழைத்தான் பேசினாங்க, தமிழைத்தான் வளர்த்தாங்க. அது எல்லாம் வரலாறுகளை எல்லாம் திருத்தி பேசுகின்ற நிலைக்கு இன்றைக்கு திராவிட கழகங்கள் தமிழர்களை எதிரியாக்கிட்டாங்க. Thamizhargal எதிரியா?
இப்போ திராவிட கழகம் இருந்ததால தான் Tamil இந்த அளவுக்காவது இருக்கு, இல்லைன்னா மோசமாக போயிருக்கும்னு சொல்கிறாங்க.
எப்படி Karunanithi என்னை ஊட்டி வளர்த்தாரா யாருக்காவது?
ஆமாம், நிறைய இலக்கிய
ஈவே ராமசாமி எங்கேயாவது ஊட்டினாரா?
இப்போ நிறைய இலக்கிய கூட்டங்கள், அது நிறைய கட்டடங்கள்.
எந்த இலக்கிய கூட்டம்? Karunanithi எல்லாம் முதலமைச்சராக வர்றதுக்கு முன்னே தமிழ்நாட்டில் எத்தனை ஆயிரம் இலக்கிய கூட்டங்கள்.
வள்ளுவர் இல்லைப்பா, வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் சிலையெல்லாம் ஒரு சின்னங்கள்.
வள்ளுவர் கோட்டத்தெல்லாம் என்ன இருக்குது அதில் போய் பாருங்கள். நாமெல்லாம் போய் நிகழ்ச்சி நடத்த முடியாது. யாராவது வடநாட்டுக்காரன் வந்தான்னா புடவை விற்றுக்கிட்டு, ஜட்டியை விற்றுக்கிட்டு, ட்ரௌசர் விற்றுக்கிட்டு இருப்பான்.
இப்போ பாட்டியெல்லாம் நல்லா சரி பண்ணிட்டாங்களே.
ஆமாம், எல்லாம் மறுபடியும் அவனுக்கு தானே கொடுப்ப நீ. தமிழ்நாட்டுக்காரனுக்கு யாருக்கு இலக்கியவாதிகளுக்கு கொடுப்ப நீ? தமிழ்நாட்டில் நாம் ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியுமா? வள்ளுவர் கோட்டை ஏன் திருமணத்துக்கு அனுமதி? அவர் தான் எழுதினார 3 அறம் பொருள் இன்பம்னு. காமத்துப்பால் வருதல்ல. அப்போ திருமண நிகழ்ச்சிக்கெல்லாம் கொடு தமிழ்நாட்டுக்காரனுக்கு.
அதனால் திரும்ப
எல்லாம் வியாபாரம், எல்லாம் வணிகம். தேவநாய பாவாணர் அரங்கத்தில் நடந்த Tamil நிகழ்ச்சிகளெல்லாம் இப்போ நடத்த முடியாது. போய் கேட்டாக்க 15,000 20,000 ஒவ்வொரு இடத்துலையும். என்ன திராவிடத்தை பெரிய வாழ்கன்னு சொல்கிறது? திராவிடம் என்பது தமிழன்.
இப்போ தமிழர்
தமிழனை வாழ வைக்காத ஒரு நிலத்தில் தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு இயக்கம் இருக்கக்கூடாது. தமிழனை வாழ வைக்கணும், தமிழ்நாட்டு மக்களை வாழ வைக்கணும்.
நீங்கள் அடிக்கடி அடிப்படையை மறந்துறீங்களா?
என்ன அடிப்படை?
எல்லாருமே Thamizhargal அப்படின்ற அந்த அடிப்படையை மறந்துறீங்களே.
உண்மைதான் எல்லாரும். ஆனால் நீங்களே பிரிச்சுக்கிட்டு போயிட்டு பின்னால் இங்கே என்ன பேசுறது அதை பற்றி? நாமளா கேட்டோம். முதல்ல ஆந்திரா தான் நம்மகிட்டருந்து பிரிஞ்சது, கர்நாடகம் போனது, கேரளம் எப்படி போச்சு? சொல்லப்போனால் 1000 வருடத்துக்கு முன்னால் தெலுங்கு கிடையாது இந்த மண்ணில். 1200 300 வருடத்துக்கு முன்னால் கன்னடம் கிடையாது. ஒரு 500 வருடத்துக்கு முன்னால் மலையாளம் கிடையாது. ஆனால் என்றைக்கும் இருந்த Tamil கடல் கோளில் இருந்துச்சு, கடல் கோளிலிருந்து தப்பிச்சு வந்ததில் இருந்துச்சு. இந்த மண் வாழ எல்லாம் கற்றுக் கொடுத்தது. கப்பல் விட நமக்கு சொல்லி கொடுத்துச்சு.
இப்போ சிலர் வந்து நாங்கள் அறிவாளிகள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு Tamil இனம் அல்லது Tamil மொழி அப்படின்னு இனவாதம் பேசுகிறவர்களெல்லாம் நாட்டை கெடுக்கிறார்கள், நாட்டின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறார்கள்லாம் சொல்கிறாங்களே.
இருக்கலாம். ஏன்னா இவங்க வந்த பின்னால் தான் நாட்டையும் முன்னேற்றிட்டாங்களே. ஏன்னா ஊரில் இருக்க ஊருக்கு 10 பேர் தொழில் முதலாளிகளாக இருக்காங்களே, ஆலை அதிபர்கள், வானூர்தியெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கவங்களாம் இவங்க தான். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான். கப்பல் கூடம்லாம் இவந்து தான். இன்னும் என்னென்ன தொழில் இருக்கோ அத்தனையும் இவந்து தானே. திராவிடம் வந்த பின்னால் தான் முன்னேறிட்டாங்களாம். ஒரு முதலமைச்சராக வர்றதுக்கு கதி இருக்கா தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் ஏதோ பழனிசாமி அரைகுறையாக வந்தார், அதுக்கு முன்னே ஒருத்தர் இருந்தார். இதையெல்லாம் வச்சு எல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. மக்களை வாழ விடுங்க.
மக்கள் வந்து கணியன் பூங்குன்றனார் சொன்னது மாதிரி அந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு எடுத்துக்க கூடாதா?
ம் ம்
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ற நிலையில் இவங்களையெல்லாம் முதலமைச்சர் ஆக்குறாங்க.
அப்படி ஆக்கி தான் கெட்டு போயிட்டோம்.
அப்போ அவர் சொன்னதை நம்ம கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாதுன்னு இல்லை, சிந்திச்சுக்கணும். Anna வந்தார், Anna வை பற்றி திமுககாரனுக்கே தெரியாது, திமுககாரங்களுக்கு யாருக்குமே Anna வே தெரியாது. Anna ஒரு ஓரத்தில் அப்படியே சிரிக்கிற மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு ஒவ்வொரு சூரட்டிலையும் இருக்கார்.
ஐயா, கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் வாசிப்பவர்கள், அறிவாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர்.
ம் அது அவங்களுக்கு தான் கேட்கணும். என்கிட்ட இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை நான் குறையே சொல்ல மாட்டேன்.
இல்லை, அவங்கள்ட்ட கேட்கல, அவங்கள பற்றி தான்
உண்மையிலேயே அறிவாளிகள், படிப்பாளிகள், நிறைய எழுத்தாளர்கள், நிறைய முன்னேற்ற கருத்தை உடையவர்கள் அந்த கட்சியில் இருந்தார்கள். இன்றைக்கு கூட இருக்காங்க சில பேர். அதை வந்து நான் அவர்களை பேச முடியாது.
மறுக்கலை.
ஏன்னா அவர்கள் வந்து உண்மையிலேயே Anna வுடைய வழியில் வந்தவங்க. ஆனால் அதுக்கு பின்னால் வந்தவங்கள
அந்த அந்த Anna வும் ஒரு திராவிட கழகத்தை ஆதரித்தவர், திராவிட முன்னேற்ற கழகம்னு தொடர்ந்தவர் தானே.
ஆமாம் ஆமாம் வந்தார்.
அப்புறம்
இருந்தாலும் Anna வுடைய எளிமை தூய்மை நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். Anna வந்து முதலமைச்சர் ஆன பின்னால் அவருடைய வீட்டுக்குள்ளே வந்து புதிய புதிய இருக்கைகள்லாம் போட்ட உடனே அதை பார்த்துட்டு வீட்டுக்கு வெளியே நின்றுட்டாராம். இதெல்லாம் யார் கொண்டு வந்தது, எடுத்துகிட்டு போக சொல்லுங்கன்னுட்டு. அவருடைய Anna வுடைய குடும்பத்திலே சில பேரோட எனக்கு நட்பு உண்டு. ஆனால் அது அவர்களெல்லாம் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியாது.
அந்த Anna என்ற திராவிடரை ஏற்றுக்கொள்கிறீர்கள், Karunanithi என்ற திராவிடரை
Anna வுடைய Tamil மொழி பேச்சை நான் ஏற்றுக்கொண்டவன்.
ஏன் இவர் சளைத்தவரா என்ன?
யார் அதுவெல்லாம் அது எனக்கு தெரியாது, மக்களுக்கு தான் தெரியும்.
Karunanithi யும் நிறைய இலக்கியங்கள் படைத்திருக்கிறார், தொல்காப்பியத்தை எழுதியிருக்கிறார்.
அது எனக்கு தெரியாது, மக்களுக்கு தான் தெரியும்.
அவர் எழுதின புத்தகங்கள் நிறைய பார்க்குறோம் நம்ம.
நான் ஒரு ரசிகன் அல்ல. நான் நான் நான்
ரசிகன் இல்லைனாலும் அவருடைய இலக்கிய பங்களிப்பை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
அவரல்ல. என்னுடைய இனத்துக்கு பயன்படாததெல்லாம் நான் வந்து படித்து அதை கெடுத்துக்கிறதுக்கான ஒரு நிலை கிடையாது.
இல்லைப்பா, Tamil
இனம் என்பது உலகம் முழுவதும் Tamil இனம் இன்றைக்கு இருக்குது. ஆனால் ஒரு நாடு கிடையாது, ஒரு ஆட்சி கிடையாது, அரசியல் கிடையாது. இலங்கையில் Thamizhargal பட்ட பாடுகள் இவ்வளவு தான் கிடையாது. அந்த அழிவுக்கெல்லாம் காரணம் இந்த திராவிட கட்சிகள் தான்.
ஐயா, அது செல்வநாயக
இந்த திராவிட கட்சிகள் நினைத்திருந்தால் ஒரு சித்தார்த்த சங்கரரை போல வங்காளத்தில் நடந்த போருக்கு இந்திரா காந்தி எதிர்த்து கேள்வி கேட்டதை போல கேட்டிருந்தால், எங்களுடைய இனம் இங்கு அழிக்கப்படுகிறது, இலங்கையில் Thamizhargalukku ஒரு தாழ்வு நிலை என்று வந்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா Karunanithi அவர்கள், இந்த நாடு அவருக்கு உண்மையிலேயே தலைவணங்கி நிற்கும்.
ஐயா அதை அவரும் சொல்லியிருக்காரு. நிறைய கூட்டங்கள், தீர்மானங்கள், பொதுக்குழு எல்லாம் நீங்கள் வரலாறுகள்.
கிடையாது, கிடையாது, அதுவெல்லாம் கிடையாது. நீங்கள் தீர்மானங்கள் எல்லாம் தீர்மானங்கள் அல்ல, மேடை பேச்சுகள் எல்லாம் பேச்சுகள் அல்ல.
இப்போ இவருக்கு முன்னாடியே அங்கே அந்த பிரச்சனை இருந்து தானே இருக்குது. தந்தை செல்வா காலங்கள்ல இருந்து.
ஆமாம் ஆமாம், இருந்தது இருந்தது.
ஆமாம், இவங்க ஏதோ புதுசாக அதை கொண்டு வந்த மாதிரில பேசுகிறீங்க நீங்கள்.
இவங்க எப்படி கொண்டு வர முடியும்? தீர்க்க நீ வந்து தலையிடாமல் இருந்திருந்தாவே போதும். நீங்கள் ஒரு இந்திரா காந்தி நினைச்சித்தான் கொஞ்சம் ஆதரவு இருந்தது விடுதலை புலிகளுக்கு. இந்திரா காந்தி நினைத்ததைப் போலவே தமிழ்நாட்டினுடைய ஆட்சித் தலைவர்களாக இருந்த Karunanithi, எம்ஜி ராமச்சந்திரன்லாம் நினைச்சிருந்தால் அங்கிருந்த இலங்கை தமிழர்களுக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து, நோய் நொடி வந்திருக்காது, முள்ளிவாய்க்கால் சம்பவங்கள்லாம் நிகழ்ந்திருக்காது, அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கவே மாட்டார்கள்.
இப்போ எம்ஜிஆரை பற்றி அவங்க விடுதலை புலிகள் ரொம்ப நல்லா
அது கூட தவறு. எம்ஜிஆரை பற்றினா அது இந்திரா காந்தியுடைய நினைப்பு. இந்திரா காந்தியுடைய இல்லை, கிடையாது.
இல்லை, பணம் கொடுத்ததே எம்ஜிஆர் தானேன்னு சொல்கிறாங்க.
பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு தன்னை எதிர்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக அமெரிக்கா வந்து பக்கத்தில் உட்காருவதற்கு திருகோணமலையை கொடுக்கக்கூடாது.
இப்போ ஒரே கட்சியை இந்திரா காந்தி ராஜீவ்காந்தின்னு பிரிச்சுக்கிட்டு இந்திரா காந்தியை போற்றுவதும் ராஜீவ்காந்தியை தூற்றுவதும் உங்கள் நிலைப்பாடா?
நாம் கட்சிக்காக இல்லை, தனி மனிதர்கள் செய்த செயல்தான். நீங்கள் ஒரு கட்சிக்கெல்லாம் என்ன இருக்குது, ஒரு 2 வருடத்தில் 3 வருடத்தில் ஒரு தலைவர் வருவான், மறுபடியும் போய் வேற ஒரு தலைவர் வந்துடுவான். ஆனால் செய்ததை பற்றி தான் பேச முடியும். நாம் எந்த கட்சிக்காகவும் பேசுவதில்லை. நம்முடைய இனம் வாழாமல் செய்துவதற்கு இவர்களெல்லாம் ஒரு காரணம். இவர்கள் ஒழுங்காக இருந்திருந்தால் இலங்கையில் அந்த போர் நிறுத்தம் தானாகவே வந்துட்டு இருக்கோம்.
இப்போ இது வரைக்கும் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு வச்சுங்க.
ம்
இந்த திராவிட கழகங்கள், திராவிடம் என்ற அந்த கொள்கை கோட்பாடு உடையவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம் ம் அதை நாம் அவங்கள ஒழுங்குபடுத்த முடியாது. திராவிடம் என்பது எங்கே இருக்குது?
அப்போ அவங்க பண்ணுறத பண்ணுவாங்க, நீங்கள் குறை சொல்கிறத குறை சொல்லிட்டே இருப்பீங்க.
இல்லை இல்லை இல்லை, மக்கள் தான். நான் ஏற்கனவே உங்களிடம் பேசும்போது சொல்லியிருக்கேன், மக்கள் திருந்தணும், மக்கள் திருந்தணும், திருந்துவாங்க.
ஐயா, இப்போ மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லணும்ல.
ஆனால் திருந்துவதற்கான சூழ்நிலையை நாம் உருவாக்கணும், திருந்தணும்.
அதுக்கு நீங்கள் கருத்தை முன் வைக்கணும்ல, இப்படி இப்படி இருக்காங்க, இது மாறணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்ல வேணும்.
ஆமாம், இப்போ நான் உங்ககிட்ட பேசுவதே அப்படிதான். நீங்கள் இதை எடுப்பீங்க, மறுபடியும் மக்களுக்கு கொடுப்பீங்க, மக்கள் அதை பார்த்து ஆமாம் என்று சிந்திக்க வேண்டும். நீங்கள் போகிற பக்கமே போயிட்டு இருந்தால் எப்படி?
சிந்திக்கிறதுக்கு முன்னாடி ஆமான்னு சொல்லிடணுமா?
இல்லை, சிந்திக்கிறவங்க ஆமான்னு சொல்ல வேண்டியதே இல்லைங்க, செயல்படத்தான் வேணும். ஆமாம், பாருங்கள், இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் நம்ம Thamizhargal ஐ எல்லா ஜாதி வழியாகவும் பிரிச்சுட்டாங்க. ஒரு ஜாதிக்கு இன்னொரு ஜாதி ஒற்றுமையே கிடையாது.
அது திராவிடர்கள் தவறு இல்லைல்ல, அது திராவிடர்கள் செஞ்ச தவறு இல்லைல்ல.
ஆனால் இல்லை, அவங்க தான் பண்ணுது கிடையாது.
அதுக்கு முன்னாடியே அந்த சாதி இருக்குன்னு சொன்னீங்க.
நீங்கள் சாதி இருந்தது, சாதி இருந்தால் ஒரு சில சாதிகள் வந்து முரண்பாடாக இருக்கும், மீதி எல்லா சாதிகளும் ஒற்றுமையாக தான் இருந்தது. ஏன்னா எல்லா வாழ்க்கைன்னு வந்துட்டால் ஒருத்தர் நம்பி தான் ஒருத்தர் வாழ்க்கை. ஒரு தொழில்னு வந்துட்டால் இந்த தொழிலுக்கு இன்னொருத்தர் தான் அடிப்படை.
ஐயா, நீங்கள் இப்போ எவ்வளோ பேசினாலும் திராவிடம் வந்து தமிழுக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்லிவிட முடியாதுல்ல
கிடையாது. எங்கே பண்ணியிருக்கு? எது நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயா. நான் சொல்கிறேன், திரைப்படங்களில் கூட ஒரு படத்தில் ரங்கூன் ராதான்னு நினைக்கிறேன் அந்த படம்.
ம் ம் ம்
அதில் வந்து ஒருத்தங்க ஒரு கூட்டம் வந்து சிவாஜி கணேசன்ட்ட சொல்லுவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க.
ம் ம்
இவர் உடனே ஓ நீங்கள் அந்த கூட்டமா அப்படின்னுவார்.
ம்
அப்போ வணக்கம்ன்ற தமிழை கொண்டு வரவங்க கூட எதிராளிகள் அப்படின்னு நினைத்த காலத்தில் தமிழர்களுக்கான ஒரு மதிப்பை, Tamil மொழிக்கான மதிப்பை கொண்டு வந்தது திராவிடர் கழகம் இல்லையா? அந்த அறிஞர் Anna இல்லையா?
Anna எழுதுவார்.
இது மாதிரி நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு.
Anna வை நம்பி தான் நம்ம பெரும்பதியாக இன்றைக்கி திராவிட கட்சிகள்கிட்ட மாட்டிக்கிட்டோம். Anna ஒரு நல்லவராக இருந்தார், இருந்தது போல தான் எல்லாம் இருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் Anna வுடைய காலம் வந்து அவருடைய இயற்கையை வந்து அவரை பறிச்சிச்சு. ஆனால் அவரும் நமக்கு பதில் சொல்லியிருக்கணும், சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா Tamil ஆட்சி மொழி சட்டம் 56ல் சட்டம் போட்டாங்க, Tamil தான் ஆட்சி மொழின்னு. அப்போ Anna வந்து ஆட்சிக்கு வர்றாரு 67ல். வந்தவுடனே Anna வந்து இருமொழி கொள்கை நீட்டி எப்படி கொண்டு வரலாம், ஆங்கிலம் தமிழ்னு இருமொழின்னு கொண்டு வரலாமா? ஒரு மொழி, ஆனால் நீங்கள் எந்த மொழினாலும் படிச்சுக்கங்க.
ஐயா, அப்போ இருக்கிற அந்த மும்மொழின்றதுலேருந்து இருமொழிக்கு வந்ததே ஒரு பெரிய
இல்லை இல்லை, அதுவும் தப்பு தான்.
இப்போ
ஏன்னா இருமொழி கொள்கையில் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மொழி கொள்கை, இந்தியாவில் இருமொழி கொள்கைன்னு போட்டிருக்கலாம். என்ன மொழின்னா தமிழோடு சேர்த்து இந்தியும் படிச்சுக்கோ, ஆங்கிலமும் படிச்சுக்கோ, இல்லை பிரெஞ்சு படிச்சுக்கோ, வேறு இப்போ உலக மொழிகளெல்லாம் படிச்சுங்க, சைனா படிச்சுக்கங்க, சீனா படிச்சுங்க எப்படின்னு
இப்போ ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, ரெண்டாவது மொழின்னு சொல்லியிருக்க கூடாது. Tamil மொழி.
அப்படி கிடையாது.
ம்
நீங்கள் மக்களுக்கு எது தேவையோ அதை படிச்சுக்கலாம்.
ம்
ஆனால் முதல் மொழி என்பது தமிழாக தான் இருக்கணும். தமிழ்நாட்டில் Tamil, வேறு நாடுகள்லாம் அங்கங்கே. ஆனால் இரண்டாவது மொழி நீ இதுதான் படிக்கணும்னு நாம் சொல்ல முடியாது. இப்போ ஆங்கிலம் படித்தா தான் பெரிய வாய்ப்புகள் இருக்குது, அப்போ ஆங்கிலத்தை படிச்சுக்க வேண்டியது தான். ஏன் அந்த ஆனால் இவங்க செய்ய முடியாததை இன்றைக்கும் குற்றமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செய்ய முடியாது எப்படின்னா, இங்கே Tamil தான் ஆட்சி மொழி, மத்தியில் போனால் இந்தி இருக்கட்டும் அல்லது தமிழையும் சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னு கேட்கறதுக்கு இவங்களால முடியல. ஆனால் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாகவும் தமிழை ஆக்கணுன்ற கோரிக்கை எவ்வளோ நாளாக இருக்குது. எல்லாம் இருக்கிறதெல்லாம் இவங்க வந்து அப்படியே விட்டுட்டு சும்மா அவங்க நேரத்துக்கு ஒவ்வொன்று சொல்லிக்கிறது.
ம் ம்
ஒரு தேர்தல் வந்தால் அது தேர்தலுக்கோ ஏதோ ஒரு புதியதாக ஒரு அறிவிப்படுறது. இந்த அறிவிப்பெல்லாம் எதுக்கு பயன்படும்? பயன்படாது. நீங்கள் ஜனநாயகம் என்பது எல்லோருக்குமானது. அங்கே ஜாதியே கிடையாது, அங்கே மதமே கிடையாது, அங்கே ஏழைப்பாழையே கிடையாது, யார் என்ன என்பதெல்லாம் கிடையாது, எந்த மொழி உன்னுடைய தாய்மொழின்றதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வாக்களிக்கிறது மட்டும்தான், வயது மட்டும்தான் இருக்குது. அந்த இடத்துல எதுக்கு ஏன் ஜாதி பற்றி பேசுகிறீங்க? பகுத்தறிவை பற்றி அங்கேயும் பேசுகிறீங்க? நம்முடைய தெய்வத்தை ஏன் இழந்து பேசுகிறீங்க? தெய்வம் என்பது அறிவியல், அது கடவுளை யாரும் பார்த்ததில்லை.
இல்லை, இப்போ அறிவியலாக இருக்கிற வரைக்கும் அதை எதிர்க்கவில்லை, அது மூட பழக்கமாக மாறும்போது தானே எதிர்க்கிறாங்க.
அது எப்படி மூட பழக்கம்?
ம்
மூட பழக்கம் எப்படி? எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்பா தெய்வமே அப்படின்றோம்.
ம்
அப்போ Karunanithi யே என்னுமா?
சாதாரணமாக அந்த பால் அதை வந்து நம்ம சாமிக்குன்னு கற்சிலைகளை ஊற்றுவதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்க?
யார் சொன்னது தப்புன்னு?
ம் அது சரி.
தப்பாது, சரிதான்.
அதை ஊற்றி மண்ணுக்குள்ளே போடும்.
நீங்கள் பழனியில் முருகன் சிலை இருக்குது, அது நவபாசான சிலை.
ம் ம்
அந்த நவபாசான சிலைக்கு இந்த பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் எல்லாம் உண்டு. அந்த பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் பண்ணுறது அந்த சிலையினுடைய நவபாசானம் 9 பாசானங்கள்.
அது வந்து மக்களுக்கு பயன்படணும்ல, வெளியில்
அந்த அந்த அது அது அதை ஊற்றி அந்த நவபாசனத்திலேருந்து வழிகிற நீர் பால் எல்லாம் மருந்து.
ஆமாம், அதை வந்து
அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடலுக்கு வேண்டிய அத்தனை நோய் சுகங்களையும் தரும், நோய் போயிடும். ஏன்னா மருந்து தான்.
இப்போ எல்லா இடத்துலையும் அது இல்லைப்பா, எல்லா இடத்துலையுமே நவபாசனத்தால் செய்யப்பட்ட சிலைகள் தான் இருக்கு.
இல்லை இல்லை, நம்ம கடவுளை நான் பேசுகிறேன். இல்லை, நான் சொல்கிறேன் கொஞ்சம் நேரம் கேளுங்க. எல்லாமே வந்து மருந்து தான். நம்முடைய ஆன்மீகமும் அதே மாதிரி தான். பார்வதி சிவன் வந்து கடலை கடைஞ்சி வந்த விஷத்தை கடல் பார்த்து அந்த விஷம் இருந்தால் உலகம் அழிஞ்சிடும் என்றதுக்காக அந்த விஷத்தை எடுத்து சிவன் சாப்பிட்றாரு.
இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்கு.
சிவன் சாப்பிட்றாரு. நான் அதுக்கு தான் சொல்கிறேன், சிவன் சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே ஓடி வந்து பார்வதி தன்னுடைய கணவனுடைய கழுத்தை பிடிச்சிக்கிச்சு.
கழுத்தை பிடிச்சிரு.
அப்போ நாம் சாப்பிட்றதெல்லாம் விஷம்தான். நாம் சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணீர், வேற எல்லாமே விஷம்தான், நஞ்சு இருக்கு. ஆனால் அது தொண்டைக்கு வெளியே இருந்துச்சுன்னா பரவாயில்ல, உள்ளே போனால் கெட்டு போயிடும். பார்த்து சாப்பிடுன்றது தான் அதனுடைய அடையாளம். அது ஒரு மருத்துவம், அது ஒரு அறிவியல், அது ஒரு இது. அதே மாதிரி சிவன் இந்த முருகனுக்கு நாம் வழிபாடு நடத்திட்டு அந்த வழிகிற பாலெல்லாம் எடுத்து நாம் குடிச்சோன்னா நம்முடைய உடலில் அந்த நஞ்சு போய் கலந்து உள்ளே இருக்கிற சோகங்கள் தரும் மருந்து.
இல்லைப்பா, அதை கொடுக்கறது சரி, ஆனால் என் மக்களுக்கு கொடுக்கறது இல்லையே, எல்லாம் நிலத்துக்குள்ள எல்லாம்.
அது அறிவியல், அது அது அறிவியல், அது அறிவியல்.
ம்
அது கொடுக்காதவனும் வாங்கி சாப்பிடாதவங்களும் ரெண்டு பேரும் தப்பு பண்ணுறாங்க. நம்ம மாரியம்மா கூழ் ஊற்றுறோம், மாரியம்மா குளிக்கிறதுக்காக ஊற்றுறோம்.
ம்
எந்த மாரியம்மாவது கறி சோறும் கூழெல்லாம் சாப்பிட்றதா இருந்தால் நம்ம படைக்கிறதை குறைச்சிக்குவோம். மாரியம்மா சாப்பிடல. ஆனால் நம்முடைய சுற்றி இருக்கிறவங்கெல்லாம், நம்ம வீட்டு சாப்பாடை சாப்பிடாதவங்கெல்லாம், நமக்கும் அவங்களுக்கும் என்ன உறவுன்னே இருக்குதுன்னு தெரியாதவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய ஒரு தந்திரம், ஒரு அறிவாளித்தனம்.
ம் ம்
வரவங்களுக்கெல்லாம் குடிச்சிட்டு போகிறாங்க. அது மாரியம்மா குடித்தாலா அல்லது நம்ம ஊரில் இருக்க காளி சாப்பிட்டாலா மாரி சாப்பிட்டாலா தெரியாது.
ம் தெரியாது.
அது அறிவியல், நம்முடைய பண்பாடு. இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுன்றது.
ம். இப்போ நீங்கள் Tamil அப்படின்றதுக்கு நிறைய நியாயங்களை சொல்கிறீங்க.
ம் ம்
ஆனால் ஏன் உங்களால் ஒரு அரசாள்கிற நிலைக்கு வர முடியல Thamizhargal ஆல்?
அது அது இது தனி கேள்வியில் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் கொஞ்சமாக சொல்கிறேன். நாம் எல்லாரும் எல்லா இடத்துலையும் எல்லாவற்றையும் போட்டி போட முடியாது. என்னதான் சக்தி இருந்தாலும் அந்த சக்திக்கு அது வந்து காலம் நேரம் தான் வகுக்கும். நாம் நேரம் பார்த்து இறங்கலாம், அது தோல்வி கூட இருக்கலாம். ஆனால் தோல்வியிலும் ஒரு வெற்றி. ஏன்னா நாம் சொல்ல நினைச்சதை சொல்கிறோம், நாம் எது நல்லதுன்னு நமக்கு தெரியுதோ அதை சொல்கிறோம், அதை செய்கிறோம். அப்போ செய்யும்போது நமக்கு அது தொழிலாகிடுது. அந்த தொழிலுக்கு நாம் முதலாளி ஆகிடுறோம். அப்போ முதலாளி ஆவதற்காக தான் நாம் சிந்திக்கிறோம்.
சரி, இப்போ இந்த ஊடகத்தின் மூலமாக மக்களுக்கு, Tamil மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ம் Tamil மக்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக முற்றத்தில் கண்டிப்பாக முற்றம் என்பது எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். இது ஒரு ஓரம் ஒதுக்கில் நின்று பேசுவதை விட முற்றத்தில் சுற்றி எல்லாரும் உட்காந்து பேசுவதை போல இந்த செய்திகள் எல்லாம் Tamil மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏன்னா எல்லோருக்குமே நாமெல்லாம் சிந்திப்பதெல்லாம், தமிழர் சிந்திப்பதெல்லாம் எல்லோருக்குமானது. ஆமாம், எல்லோருமாக இருந்து வாழ்வதற்கு முதலில் நம் வீட்டை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நம்ம வீட்டு பூட்டு சாவியெல்லாம் நம்முடைய கையில் இருக்கணும். நாம் உட்கார இடத்துல மற்றவர்களை எல்லாம் சுற்றி அமர வைக்கணும். அதை விட்டுட்டு நம்ம இடத்தை விட்டுட்டு மற்றவர்களை உட்கார வச்சுட்டு நாம் நிற்பது, மற்றவர்களை சாப்பிட வைத்து விட்டு நாம் பட்டினியாக இருப்பது, மற்றவர்களுக்கு நமக்கு செய்வாங்க என்பதற்காக நம்முடைய வீடு வாசல் சொத்து சுகமெல்லாம் விட்டு விட்டு தெருவில் நிற்பதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மண்ணை Thamizhargal ஆள வேண்டும். Thamizhargal ஆண்டால் தமிழர்களுடைய நினைவெல்லாம் உலகத்தில் வாழும், எல்லோரும் வாழ்வார்கள். அதற்கான முன்னோட்டம் தான் இந்த முற்றம். இந்த முற்றத்தில் எனக்கும் தங்க இடம் கொடுத்த தளபதியார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thamizhargal வாழ வேண்டும். யாருமே உலகத்தில் யாருக்கும் எதிரியே அல்ல. ஆனால் பேராசை எதிரி. இந்த பேராசைப்படுகின்றவர்களெல்லாம் ஒழித்துவிட்டு Thamizhargal தன்மானத்தோடு வாழ்வதற்கு, தகமைகளாக இருப்பதற்கு இந்த உலகம் முழுவதும் அறிந்த இனம் தமிழினம். இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் எல்லாரையும் விட Thamizhargalukku உலக அரங்கில் ஒரு பெரிய மதிப்புண்டு. ஏனென்றால் நம்முடைய மொழிதான் மூத்த மொழி என்று உலக அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், ஆங்கிலம் படித்தவர்கள் சொல்லுகின்றார்கள், ஜெர்மானியர்கள் பேசுகின்றார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் பேசுகின்றார்கள். இப்படியெல்லாம் போனால், இன்னும் சொல்லப்போனால் எந்த எந்த பகுதிக்கு போனாலும் அங்கேயெல்லாம் நயகராவுக்கு போனால் Tamil வரவேற்கின்றது நல்வரவு என்று. இப்படி எல்லா இடங்களிலேயும் எல்லா மாதா கோயில்களில் பார்த்தா பிரெஞ்சில் இருக்கிற கோயிலெல்லாம் தமிழில் எழுதியிருக்காங்க. நம்முடைய கலை படிப்புகளெல்லாம் வளர வேண்டும், நம்முடைய ஆன்மீகம் தெய்வங்கள்லாம் செழிக்க வேண்டும். அதற்காக Tamilnadu அரசு தமிழர்களுடைய கையிலே நிலைக்க வேண்டும். அதற்கான முன்னோட்டமாக Thamizhargal எல்லோரும் சிந்தித்து Tamil தேசியத்தின் பக்கம் வர வேண்டும். தமிழர் தன்னுரிமை கட்சியையும் ஒரு பக்கத்தில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
உங்கள் பங்கேற்புக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.